நாளை நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பழனி மற்றும் கொடைக்கானல் பகுதிகளுக்கு வாக்குச்சாவடி மையங்களுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனுப்பும் பணிகள் துவங்கியது. கொடைக்கானல் மலை கிராமங்களுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் குதிரைகள் மூலம் கொண்டு செல்ல ஏற்பாடு. நாடாளுமன்ற தேர்தல் முன்னிட்டு பிரச்சாரங்கள் நேற்று மாலை ஆறு மணியுடன் நிறைவு பெற்றதை அடுத்து நாளை காலை ஏழு மணிக்கு பதிவு நடைபெறவுள்ளது. இதனை அடுத்து இன்று பழனி சட்டமன்ற பகுதிக்குட்பட்ட வாக்குப்பகுதி மையங்களுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்களை அனுப்பும் பணி நடைபெற்று வருகிறது. தேர்தல் நடத்தும் அலுவலர் கோட்டாட்சியர் சரவணன் மற்றும் தாசில்தார் சக்திவேல் தலைமையில் பழனி மற்றும் கொடைக்கானலில் உள்ள முன்னூற்றி இருபத்தி மூன்று வாக்குச்சாவடி மையங்களுக்கு வாக்குப்பதிவு இயந்திரம் அனுப்பப்படுகிறது. கொடைக்கானலில் உள்ள மலை கிராமங்களான வெள்ளக்கவி, சின்னூர், பெரியூர் பகுதிகளுக்கு குதிரைகள் மூலம் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கொடைக்கானல் கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து குதிரை மூலம் அனுப்பப்படுகிறது. தேர்தல் பணிகளில் இதில் ஆயிரத்து ஐநூற்று தொண்ணூற்றி ஆறு அரசு ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர்.